சரியான காடுங்க. காட்டுக்கு மேலே அவ்வளோ அற்புதமாக இருக்குது அந்த ஸ்தூபம். நாங்கள் இப்படியே தான் நம்ம போக வேண்டியது இருக்குது. மலை மேலே ஏறிட்டு கீழே இறங்க போகிறோம். காட்டு வழியாக தான் போய் போகிறோம் நம்ம.
நம்ம இப்போ சாந்தி ஸ்தூபா போயிட்டு அப்படியே ஒரு புத்தா பார்க்குங்க, அதை பார்த்துட்டு அப்படியே அசோகா பில்லர் ஒரு நினைவு இடத்துக்கும் போக போகிறோம். வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
இங்கேயே ஷேர் ஆட்டோஸ், கார்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. வேணாலும் போய்க்கலாம். நம்ம கொஞ்சம் இங்கே இன்னொரு இடம் பக்கத்தில் பார்க்க போகிறோம். அதனாலே நம்ம வாக்கபிள்லே போகிறோம், நடந்தே போக போகிறோம். பார்த்தா தெரியும், லாங் டிஸ்டன்ஸ். It's me. நான் ஏன் ரைட் சைடில் போகிறேன்னா சரியான வெயில், வெயில் ஐயோ முடியலங்க. Odisha வெயில் வட்டி விதக்குது நம்மளை. ஆனால் கொஞ்சம் வீடியோ ஷேக் ஆகிற மாரி இருக்கும். கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கோம், கொஞ்சம் கீழே இறங்கினால கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கும். ஆனால் இடம் வேறு லெவலுங்க, பார்த்தாலே தெரியும். ஃபுல்லி ஃபாரஸ்ட் தான். மேலே ஃபாரஸ்ட், மேலே மேலே யாருமே போக முடியாது. அங்கங்கே கொஞ்சம் தூரம் மட்டும் பாதை விட்ருக்காங்க. தனியாக பசங்களோட ட்ரெக் பண்ணி வரணும் அப்படிலாம் போவேன். ட்ரெக் பண்ண முடியாது, காரில் ஸோ ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து காரில் வந்துட்டு வேனில் எடுத்து வந்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாங்க. ஆனால் உள்ளே வேறு லெவலில் இருக்குது ஃபாரஸ்ட்டு. சூப்பராக இருக்குல்ல. கிராப்ஸ் பசான்னு இருக்குது. எவ்வளோ அற்புதமாக இருக்குங்க இந்த இடம். எல்லாம் கிராஃப்ட் ஷாப் வச்சுருந்தாங்க போயிருக்கு, இப்போக்கி எடுத்துட்டாங்க போயிருக்குங்க. ஆனால் என்ட்ரன்ஸ் சூப்பராக இருக்குது. இது ஒரு பார்க்காங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நம்ம மட்டும்தான் போகிறோம், யாரும் இல்லை. கொஞ்சம் தில்லு அதிகம் தான் நம்மளுக்கு. வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Odisha வில் அந்திரான காட்டில் போயிட்டுருக்கோம். ஐயோ வராங்க யாரும் அந்த சைடு. எப்பா உடும்புயா, that's etcetera நிறையா இருக்குது.
ஒரு நடு காட்டில், ஒரு பெரிய காட்டில் பார்க் வச்சுருக்காங்களே, இங்கெல்லாம் யார் பயப்படாமல் வருவா? எல்லோரும் நம்மளை மாரி இருந்துருவாங்களா? Wow, beautiful Buddha statue. நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம். பார்க் அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு. Wow, it's a great. சின்ன பசங்களாம் இருக்காங்க அந்த சைடு. ஓ, அந்த டெம்பிளுக்கு அந்த சைடு பார்த்தோம்லங்க, அந்த ரூட்டுங்க அது. சூப்பர். வாவ், நிறையா புத்தா ஸ்டாச்சு இருக்குங்க. வாங்க கிட்ட போய் பார்ப்போம். காட்டுக்குள்ளே இறங்கிட்டோம். எதுவும் வந்துடக்கூடாது இறைவா. யாருமே இல்லைங்க எட்டின தூரத்துக்கு. No one is there, Buddha only here. சூப்பராக இருக்குங்க. புத்தாவுக்கு கை கொடுத்தாச்சு, வாழ்க நமக்கு. வரிசையாக ஏகப்பட்ட புத்தா ஸ்டாச்சு இருக்குது. வாவ், நாவப்பழ மரம், நாவப்பழம் பழுத்திருக்கிறது. புத்தாவுக்கு நாவப்பழம் தான் வேணுமா, கையிலேயே வச்சுருக்காரு. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா நடு காட்டில் புத்தா ஸ்டாச்சு வச்சுருக்காங்க. இது என்ன ரீசன் தெரில. இங்கே வர்றதுக்கும் பேனிக் ஆவாங்களே. வாங்க, நம்ம எப்படியே வந்துட்டோம். வாங்க நெக்ஸ்ட் இதை பார்ப்போம். This is also Buddhas, also available Buddha. எதுவும் எட்டி கிளப்பிட வேண்டாம், இருட்டாக இருக்குது, வேண்டாம். இங்கே பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அந்தரான காட்டில் ஏதோ இருட்டில் வச்ச மாதிரி காட்டில் வச்சுருக்காங்க புத்தா ஸ்டாச்சு வரிசையாக. அங்கே 1 இல்லை 2 இல்லை, ஒரு 10 கிட்ட இருக்குது புத்தா ஸ்டாச்சு வரிசையாக வச்சுருக்காங்க. வாங்க அப்படியே போய் நெக்ஸ்ட்டு பார்ப்போம். பாருங்கள், அது ஒரு பார்க்காம், இதெல்லாம் ஒரு பார்க்காம். பட் ஆனால் ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே பார்க் வச்சுருக்கு. நான் இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இவ்வளோ இன்டீரியரில் வச்சு நோ மெயின்டெனன்ஸ். ஏன்னா இதில் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது யாருமே வர மாட்டாங்க, ரொம்ப பேனிக் படுவாங்க. வாங்க நெக்ஸ்ட்டு போய் பார்ப்போம்.
trekking பண்ணி கடைசியில் ட்ரெக் பண்ணியும் விட்டாங்க. இந்த கல்லெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் இங்கே மட்டும்தான், Odisha வில் தான் கிடைக்கிது இந்த கல்லெல்லாம். Odisha மவுண்டெயினில் உள்ளது.
ஓ, இந்த ஃபீல்லாம் நம்மளுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. இதேமாரி இடத்துல இருந்தால் தான், இதேமாதிரி பண்ணால் தான் வேறு லெவல் ஃபீலாக இருக்குது. சூப்பராக இருக்குது பாருங்க. தாஸ் தாஸ் தாஸ். 3 புத்தா ஸ்டாச்சு ஒன்றா வச்சுருக்காங்க. பக்கத்துலேயே தான் அந்த நினைவு சின்னமும் இருக்குது. வாங்க போய் பார்ப்போம். இப்போ நம்ம வந்து இந்த காட்டுக்குள்ளேருந்து தான் வந்தோம். இந்த ஏரியா இருக்குல்ல, இதுலேருந்து தான் வந்தோம். அங்கே தான் ஃபுல்லாக ஸ்டாச்சு இருக்குது உள்ளே. சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கு பார்த்தா தெரியும், பின்னாடி ஃபுல்லாக புத்தா ஸ்டாச்சு இருக்குது பாருங்கள். வரிசையாகவே இருக்குது. ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, நிறையா ஸ்டாச்சு இருக்குங்க. இதுக்கு பின்னாடி காட்டுலேருந்து தான் இப்போக்கி நம்ம வந்தோம் ட்ரெக் பண்ணி. ஒரு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க, ஒரு நடு காட்டுக்குள்ளே ஒரு புத்தா கோவில் மாதிரி நிறையா ஸ்டாச்சு, ஒன்றும் இல்லை கிட்டத்தட்ட ஒரு 10 ஸ்டாச்சுட்டே இருக்குங்க. எல்லாமே வச்சுருக்காங்க. ஆனால் இந்த ஒரு காட்டுக்குள்ளே வைக்கணுமாங்கிறது கரெக்டாக தெரில. ஆனால் சூப்பராக இருக்குங்க. தனியாக சோலோவாக வந்து ட்ரெக் பண்ணால் இந்த இடம் ஓகே, நான் குட், சூப்பராக இருக்குங்க. நாங்கள் நெக்ஸ்ட்டு போய் பார்ப்போம். இல்லை, அசோகா பில்லர் தாங்க இப்போ என்ட்ரி ஆகிறோம். பியூட்டிஃபுல்லான ஒரு பில்லர் வச்சுருக்காங்க, நினைவு சின்னமாக. வாருக்காண்டி நினைவு சின்னம் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓ வாசம். இப்போ நம்ம இருக்கிறதாங்க அசோகா பில்லர். ஒரு நினைவு சின்னமாக அதை வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குல்ல? அப்படியே சுற்றி பாருங்களேன், அசோகா பில்லர் சுற்றி நடு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வச்சுருக்காங்க. பார்த்தாலே தெரியும், ஒரு நடு ஃபாரஸ்ட்டுங்க.
சூப்பராக இருக்குங்க, வேறு லெவல். அங்கெல்லாம் உட்கார்றதுக்கு மாரி இடம் இருக்குது, ரெடி பண்ணி வச்சுருக்காங்க உட்கார்ற மாரி இடம். ஓ, நடுக்காட்டில் நிறையா வச்சுருக்காங்க இந்த மவுண்டைன் மேலே. அசோகா பில்லர் நம்ம பார்த்தது தான். நல்ல ஒரு நினைவு சின்னங்க, சூப்பரான நினைவு சின்னம். சுற்றி இங்கே வாட்டர் ஸ்டைல் பண்ணுற மாதிரி இடமும் இருக்குது. சூப்பராக இருக்குல்ல? நாங்கள் நெக்ஸ்ட் போய் பார்ப்போம். ஆனால் இது ஃபுல்லாக நடு ஃபாரஸ்ட்டில் வச்சுருக்காங்க. அதுதான் ஓகே, வெல் டெவலப். Odisha வில் இவ்வளோ இருக்குங்கும் போது நிறையா இருக்குங்க நம்ம விசிட் பண்ண வேண்டிய இடம். நம்மளுக்கு தேவை டைம் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு கீழே போயிட்டு இன்னொரு இடம் பார்க்க போகிறோம், வாங்க போய் பார்ப்போம். அசோகா பில்லர் போட் சைடு அந்த சைடும் இருக்குது என்ட்ரன்ஸு, இங்கேயும் என்ட்ரன்ஸ் மாரி வச்சுருக்காங்க. பார்க்கிங் ஏரியா, பார்க்கிங் ஸ்லாட் எல்லாமே இருக்குது. சூப்பராக இருக்கு. ஆனால் மொத்தத்தில்
இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
கேட்க போகிறோம்.